ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருப்பதை முன்னிட்டு தேர்தல் ஆணையம் பல்வேறு தேர்தல் விதிமுறைகளை நடைமுறைப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் உரிய ஆவணமின்றி ரூபாய் 50,000த்திற்கும் மேல் எடுத்துச் சென்றால் பறிமுதல் செய்யப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே பள்ளங்கோவில் பகுதியில் நிலையான கண்காணிப்பு குழுவினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது திருச்சி பகுதியிலிருந்து திருத்துறைப்பூண்டி நோக்கி சென்ற காரை மறித்து சோதனை செய்ததில் காரில் உரிய ஆவணமின்றி ரூபாய் 74,000 பணம் இருந்தது தெரியவந்தது. நிலையில் திருச்சி பகுதியைச் சேர்ந்த ரஹமத்துல்லா என்பவரிடம் நிலையான கண்காணிப்பு குழுவினர் பணத்தை பறிமுதல் செய்து திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலர் தமிழ்மணி மற்றும் வட்டாட்சியர் காரல் மார்க்ஸ் ஆகியோரிடம் ஒப்படைத்தனர்.
அதை எடுத்துக்கிட்டு நேராக அப்புறம் நம்ம மோகன் வந்தாப்புலன்னா யாசுதீன் பிரிண்டர்ஸுக்கு போக சொல்லுங்க, அவங்க பிரிண்ட்டு போட்டு கொடுத்துருவாங்க. அங்கே ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மெட்டீரியல் போட்டிருக்காங்க சார், சார்
இது என்ன கரெக்டு தானே சார்? என்ன கரெக்டு தானே?
இன்டர்லேபிள் போகணும்.
ஆமாம்.
ம், கொடுத்துறேன் சார். ம்.
அவன் இவன் போடலையே. அது வந்து 5000 வாங்குறான்.
போதும் சார். நாளைக்கு போவாங்கல்ல, பாய் வர சொல்லுங்க. இது நீங்கள் வச்சுக்கோங்க. அது அதர் தென் கொஞ்சம் தானே இருந்துச்சு, அவ்வளோதானே இருந்துச்சு.
ஆமாம், 200 300 தான் இருக்கும்.
நம்ம போன தடவை எடுத்துகிட்டு வந்து இங்கே தானே பிரித்தோம்.
ம்.
அதனால் அது ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. நம்ம நான் எப்படியும் என்ன இன்றைக்கி நைட்டு நீங்கள் இஷ்யூ பண்ண.
1000 பேருக்கு ஒரு ரெஜிஸ்டர்.
என்ன?
இப்போ 1001 வந்தாலும் ரெண்டு ரெஜிஸ்டர்.
1002. நமக்கு வந்து ஒன்றே ஒன்று ரெண்டு ரெண்டு.
நிறையா வரும் சார்.
ம். இந்த
ஜோன் வைஸ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.